ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா பச்சை மிளகா செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது வந்து எங்கள் கிராமத்தில் வந்து இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி பச்சை மிளகா வெண்டை எல்லாமே போடுவாங்க. சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த பக்கம் போய் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி போய் போனேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி பூ வச்சுருக்கு பாருங்கள். அதுலேயும் காய் எப்படி நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். விவசாயம் விவசாயம் வந்து சும்மா இல்லை. நம்ம வந்து பத்து ரூபா அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிடுறோம் அந்த பச்சை மிளகாவை. அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா தான் போய் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பச்சை மிளகாலாம் எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். செம்ம காரம்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே வந்து வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அந்த வந்து பச்சை மிளகாவுக்கு நடுப்புற வந்து நிறையா வேஸ்ட்டான செடியெல்லாம் பிடுங்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சணும் தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து நடுப்புற வந்து செவ்வந்தி பூவும் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே நடுப்புற நடுப்புற போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் பாருங்கள் பச்சை மிளகா எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். செவ்வந்தி பூக்கள் பாருங்கள். அதில் வந்து நடுப்புற வந்து முட்டைக்கோஸும் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த முட்டைக்கோஸ் செடியை. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உண்மையிலுமே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. நீங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரோஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு இலை எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அப்படி தான் தெரியுது. விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பச்சை மிளகாவை. நடுப்புற நடுப்புற பாத்தி கட்டி அதில் வந்து முட்டைக்கோஸ் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் போட்டிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது வந்து செவ்வந்தி பூ, இது மஞ்சள் கலர். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பச்சை மிளகா நடுப்புற இதையும் போட்டிருக்காங்க. கொஞ்சோண்டு பறிச்சுட்டு போக சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். சொந்தக்காரவங்க தான் கொஞ்சோண்டு பறிச்சுட்டு போக சொன்னாங்க. நான் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்தேன். அதை வந்து காம்பு கிள்ளி பாக்ஸில் வந்து சேவ் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு காம்பு கிள்ளிகிட்ருக்கேன். இதுமாதிரி சேவ் பண்ணி வச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த மாதிரி சேவ் பண்ணி பாக்ஸில் போட்டு டிஷ்யூ டிஷ்யூ பேப்பர் போட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ரெண்டு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. Thank you. Support பண்ணுங்கள், லைக்.